வணக்கம் தமிழ் உறவுகளே, நாம் இந்த காணொளியில் ஒரு அழகிய குடைவரை கோயிலை தான் பார்க்க உள்ளோம். சிவனுக்காக எடுக்கப்பட்ட கோயிலாகும். ஒரு பெரிய பாறை மலையின் கீழ்ப்பகுதியை குடைந்து அழகிய கோயிலை உருவாக்கி உள்ளார்கள். பார்க்க ஒரு கட்டுமான கோயிலை போன்றே உள்ளது. இந்த கோவில் உருவாவதற்கு முன் இந்த பாறை மலையின் மீது சமணத்துறவிகள் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த குடைவரை கோயில் செஞ்சி விழுப்புரம் சாலைக்கு இடையே சற்று கிழக்கு நோக்கி சென்றால் தளவானூர் என்னும் சிற்றூர் வரும். அங்குதான் இக்கோயில் உள்ளது. காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த முதலாம் மகேந்திரவர்மனால் எடுக்கப்பட்டதே இந்த குடைவரை கோயிலாகும். இவரின் காலம் ஏழாம் நூற்றாண்டின் தொடக்க காலமாகும். இந்த குடைவரையில் மூன்று கல்வெட்டுக்கள் காணப்படுகிறது. ஒன்று கிரந்த எழுத்தில் சமஸ்கிருதத்திலும் மற்ற இரண்டும் தமிழில் உள்ளது. இந்த மூன்று கல்வெட்டுகளும் பல்லவர் காலத்தை சார்ந்தது. இதில் குடைவரையின் முன்பகுதியில் உள்ள கிரந்த எழுத்திலான சமஸ்கிருதத்தில் உள்ள கல்வெட்டு இக்குடைவரை உருவாக்கப்பட்ட போதே எழுதப்பட்டதாகும். அக்கல்வெட்டு என்ன சொல்கிறது என்றால், பகைவரை வெற்றி கொண்ட அரசனாகிய சத்ருமல்லன் ஒரு காரியம் செய்தான். அது இந்த சத்ருமல்லேஸ்வராலயம் குடைவரையை அமைத்தது என்று கல்வெட்டில் உள்ளது. கல்வெட்டு குறிப்பிடும் சத்ருமல்லன் என்பது முதலாம் மகேந்திரவர்மனே ஆவார். இவரின் பட்டப்பெயரே சத்ருமல்லன் என்பதாகும். குடைவரையின் உள்ளே உள்ள தமிழ் கல்வெட்டு ஒன்று பாடல் வடிவில் உள்ளது. அக்கல்வெட்டு இந்த கோவிலின் முகவரியை சொல்கிறது என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அதன் சாரத்தை பார்ப்போம். தொண்டை மண்டலத்து வேந்தன் போத்தரையான் வெண்பேட்டில் மகிழ்ந்து கண்டான் சத்ருமல்லேஸ்வர ஆலயம் என்கிறது. அக்கல்வெட்டில் உள்ள போத்தரையான் என்பதும் முதலாம் மகேந்திரவர்மனையே குறிக்கிறது. இந்த பாடலை எழுதியவர் இவ்வூர் பிரம்மமங்கலவன் செல்லன் சிவதாசன் என்ற செய்தியும் கல்வெட்டில் உள்ளது. குடைவரை கோயிலின் வாயல் தெற்கு திசையை பார்த்தவாறும் அமைந்துள்ளது. ஆனால் கருவறை கிழக்கு திசையை நோக்கியே காணப்படுகிறது. கருவறைக்கு முன் மேடை போன்ற முன் மண்டபமும் அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. கருவறையில் மிகப்பெரிய சிவலிங்கம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. இக்கோயிலின் பெயர் சத்ருமல்லேஸ்வராலயம். இப்பெயரை இதனை கட்டிய முதலாம் மகேந்திரவர்மனே பெயரிட்டுள்ளார்.
குடைவரையின் வெளிப்புற அழகையும் பார்ப்போம். குடைவரையின் வெளியே இரண்டு துவாரபாலகர்கள் உள்ளனர். அதுபோலவே கருவறையின் முன்னும் இரண்டு துவாரபாலகர்கள் உள்ளனர். தூண்களில் அழகிய தாமரைப்பூ செதுக்கப்பட்டுள்ளது. குடவரையின் வாயலின் மேல் மகர தோரணம் உள்ளது. அதற்கு மேல் ஐந்து கூடுகள் உள்ளன. அதில் ஒவ்வொன்றிலும் ஒரு தலை உருவம் காணப்படுகிறது. இது இவையெல்லாம் இந்த குடைவரைக்கு மேலும் அழகை சேர்க்கிறது. நன்றி தமிழ் உறவுகளே, மீண்டும் நாம் மற்றொரு காணொளியில் சந்திப்போம்.